ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான வேர்க்கடலை சட்னி. இது பார்த்தீங்கன்னா சாதத்தோட, இட்லியோட, தோசையோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம அடிக்கடி இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி செய்ய தெரியாதவங்க கண்டிப்பாக நீங்கள் பார்த்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
இப்போங்க நம்ம வேர்க்கடலை சட்னி எப்படி அரைக்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எடுத்து அந்த மேலே இருக்க தோலெல்லாம் நீக்கி நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. வறுத்த வேர்க்கடலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து தோல் நீக்கி எடுத்துக்கலாம். ஆனால் கடலை பார்த்தீங்கன்னா வறுத்த கடலை தான் நம்மளுக்கு சட்னிக்கு தேவைங்க. இப்போ நம்ம இப்போ வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல, இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து இதோட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. இதில் புளிப்புக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போங்க இதில் தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா சட்னி ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. வேர்க்கடலை சட்னிக்கு லைட்டாக கொஞ்சம் பார்த்திங்கன்னா நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் சட்னியோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம சூடான சாதம் வச்சு இந்த சட்னியை நம்ம ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் அடிக்கடி இந்த சட்னி நாங்கள் செய்வோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்னிக்கு எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஃபேவரட்டாக கேட்பாங்க. அதனால அடிக்கடி வேர்க்கடலை சட்னி அரைப்பேன். நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், ரொம்ப நைஸாகவே அரைக்கலை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது சூடாக இட்லி, தோசை, நம்ம சூடாக சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் சாதம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பிளேட்டில் சாதம் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை சட்னியை நம்மளுக்கு எந்த அளவுக்கு சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.